Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நல்லா சட்னி ரெசிபி, நல்ல காரம் சாரமாக சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்த்தோம்னா, கடலக்கொட்டை நடக்கடலை போட்டு நம்ம சட்னி அரைக்க போகிறோம். வாங்க அந்த சட்னி ரெசிபி பார்த்துடலாம். நல்லா தோசைக்கு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம சட்னி ரெசிபி பார்த்துடலாம். இப்போ கடாய் பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, இங்கே கடாய் வச்சாச்சு. நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஒரு கப் நடக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சின்ன வெங்காயம் ஒரு 10-30 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 3 பல்லு பூண்டு, இங்கே கருவேப்பிலை, புளி, வரமிளகா, இங்கே வந்து பச்சை மிளகா எல்லாம் எடுத்து வச்சு. இப்போ வாங்க நம்ம கடலையை மொதல் வறுத்துக்கிடலாம். நல்லா வறுத்துக்கலாம். பச்சை நடக்கடலை நான் பச்சையை எடுத்து வச்சுருக்கேன், அதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா இளம் சூட்டில் வச்சு நல்லா வருங்க, கருகு விட்டுறாமல் வருங்க, மீடியமாக. எந்த மாதிரி வறுத்துட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா இளம் சூட வச்சு சிம்மிலே வச்சு வறுக்கணும். ஆனில் வச்சோம்னா கறியிரும், பருப்பு நல்லா வறுக்காது. நீங்கள் வறுத்த நிலக்கடலை பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் வாங்கி தோலை நீக்கிட்டு அரைங்க. நான் வந்து பச்சை நிலக்கடலை வறுத்துட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வறுத்து செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வறுத்தா நல்லா வறுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அடுத்து என்னென்ன வதக்கி எடுத்துடலாம் எண்ணெய் ஊற்றி. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறவும் கொஞ்சம் அப்படியே அந்த பருப்புலாம் உடச்சி புடச்சிட்டு வந்துடலாம். இப்போ என் சட்டி காயட்டும். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயவும் நம்ம வந்து வரமிளகா, பச்சை மிளகா எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டே ரெண்டு பச்சை வரமிளகா சேர்க்குறேன். இதில் ஒரு 3 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இது காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நாங்கள் 2-3 எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகாய் கீறிட்டு சேருங்க, முழுசாக சேர்த்திங்கன்னா வெடிக்கும். கீறிட்டு கீறிட்டு சேருங்க. இதில் ஒரு 3 பல்லு பூண்டை நல்லா வதக்கிடலாம். இதில் இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்து விட்டுறலாம். சின்ன வெங்காயம் போடுங்க, பெரிய வெங்காயம் போட்டால் இனிப்பாக இருக்கும். அந்த கடலைக்கொட்டை இனிப்புக்கும் வெங்காயம் இனிப்பாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கிடணும். வதங்கிட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் ஒரே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்குறது நல்லாயிருக்கும். புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கிடணும். வதக்கிட்டு இந்த சட்னி ஆட்டுறப்ப தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி போல் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம் நம்ம. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வதக்கிடணும். இந்த மாதிரி வதக்கினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு பிரட்டு பிரட்டுங்க. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கடலைப்பருப்பு வந்து தோல் நீக்கிட்டு வந்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுக்கவும். அந்த தோலெல்லாம் பாருங்கள் நமக்கு எப்படி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம ஒரு புடச்சிட்டு வந்துடலாம். ரொம்பவும் தோல் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, 1க்கு 2 இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம புடச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா நம்ம தோல் நீக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறத அப்படியே சேர்த்துடலாம். இந்த மாதிரி வறுத்து செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி சாப்பிட்றதுக்கு, கெட்டும் போகாது சீக்கிரம் நமக்கு. இப்போ எல்லாமே இதில் சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம மிக்ஸி கழுவி இதில் தண்ணி சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணியெல்லாம் கலந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி கலந்துடணும். அந்த ஜீரகத்தோட மணம், அந்த புளி, அந்த தேங்காய், அந்த நிலக்கடலை பருப்பு சும்மா அமேசிங்காக சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம் வாங்க. இப்போ கடாய் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றலாம். ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ஞ்சதுமே கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ உளுந்து சேர்த்துடலாம். உளுந்து கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
ம்.
இப்போ உளுந்து நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படி நம்ம தாளிப்பு வந்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். இது ஒரு தோசை, இட்லி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா அதை விட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே ஊற்றிடலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம் வாங்க. இங்கே சட்னியும் தாளிச்சாச்சு. நல்லா சூப்பராக. இப்போ பாருங்கள், ஒரு தோசை மொறு மொறுன்னு ஊற்றி, இந்த மொறு மொறுன்ற தோசைக்கு இந்த சட்னிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம தோசை ஊற்றலாம். பசங்க டியூஷன் விட்டு பையன் வந்துட்டாங்க, பாப்பா வந்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ தோசை ஊற்றி நல்லா சட்னியோடு கொடுத்துருவோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். இப்போ தோசை ஊற்றிடலாம். ஒரு கரண்டி கொஞ்சமாக மாவு அப்படின்னு நல்லா எல்லா பக்கமும் படுறது மாதிரி.
அம்மா, அந்த கடலக்கொட்டை சட்னி சூப்பராக இருந்துச்சுமா.
சாப்பிட்டு பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
எப்படி என்னென்ன டேஸ்ட் இருந்துச்சு அதில்?
அதில் புளிப்பு, காரம் எல்லாமே இருந்துச்சு.
ம் ம் எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. அது இந்த தோசை இட்லிக்கு சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி எடுத்து தோசை நல்லா வேகட்டும்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மொறு மொருண்டு ஆயிரணும். இப்போ நம்ம தோசை எடுத்துடலாம். இப்போ தோசை எடுத்துட்டு இந்த சட்னியோடு சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பராக பசங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரோஸ்ட் மாதிரி சுட்டுறணும். ரொம்ப முருக விட்டோம்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அம்மா, சூப்பராக தோசை வந்திருக்குமா.
இன்னொரு தோசை ஊற்றிடலாம் தங்க.
ம்.
தோசை மாவு அந்த மாதிரி அம்மா ஆட்டுற பக்குவம் செம்மையாக இருக்கும். இதிலே வந்து சாஃப்டாகவும் ஊற்றலாம், மொறு மொருண்டு ஊற்றலாம், ஆப்பம் மாதிரியும் ஊற்றலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்படி எடுத்து விட்டுறணும், அவ்வளோதான். அப்புறம் நல்லா வேகட்டும்.
ம்.
எண்ணெய் ஊற்றிடலாம் லைட்டாக. இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக எண்ணெய் ஊற்றணும்னா நல்லாயிருக்கும் எண்ணெய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது தோசை வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ சுட சுட பசங்களுக்கு சுட்டு கொடுத்துடலாம் தோசை. இப்போ நம்ம ஒரு சட்னியோடு சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். வாங்க, கடலை கொட்டை சட்னி நல்லா வச்சு தட்டத்துலேயும் கொஞ்சம் வச்சுக்கிறணும், கிண்ணத்துலேயும் கொஞ்சம் வச்சுக்கிறணும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பாப்பா ஓயாம சட்னி நக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கீங்கம்மா அப்படின்னு. இப்போ இந்த சட்னியோட இப்படி தொட்டுக்கிறணும். நல்லா தோசை இப்படி முக்கி எடுத்துட்டு பிரியா நீந்தாங்க உங்களுக்கு யோகாவுக்கு யோகா பிரியா சாப்பிட்டு பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லித்தாங்க. வீடியோ மேன் அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நமக்கு கேமரா மேன்.
அம்மா சூப்பராக இருக்குமா இந்த சட்னியோட.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குல்ல? நம்ம அம்மா சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையே ஜம்முன்னு செம்மையாக இருக்குது. அந்த புளிப்பு, அந்த ஜீரகோடைய ஸ்மெல்லு, அந்த கடலைப்பருப்போடைய ஸ்மெல்லு எல்லாமே கரெக்டாக இருக்கு. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் செஞ்ச மெத்தட்ல நீங்கள் கண்டிப்பாக அந்த சட்னி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும். இதே மாதிரி செய்யுங்க. எந்த அளவுகளும் பாராமல் தேங்காய் கம்மியாக போட்டு இதே மாதிரி செய்யுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.
Bye.